மேசராசனையர்களுக்கு வணக்கம். தேவனாம் ச ரிஷினாம் ச குரும் காஞ்சன சந்நிபம் பக்தி பூதம் திரிலோகேஷம் தம் நமாமி புருஷஸ்னிபம். குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரஹ குரு சாஷா பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. இந்த மந்திரத்தை கூறி வழிபடுவதால் நமது குருவிற்கு அறியாமல் நாம் செய்த பாவங்கள் அனைத்தும் மன்னித்து நாம் அனைத்திலும் வெற்றியடைய பிரம்மா விஷ்ணு சிவன் என்கின்ற மும்மூர்த்திகளின் ஆசைகளும் நமக்கு கிடைக்கிறது. அது மட்டுமில்லாமல் பிரம்மா விஷ்ணு மகேஸ்வரர்கள் இவர்கள் குருதேவர்களாவார்கள். குருவின் அன்றாட நடவடிக்கைகள், எண்ணங்கள், சொற்கள் ஆகியவைகள் உண்மையை பிரதிபலிக்கும். அதாவது இம்மூன்று குணங்களையும் கடந்தவர் என்று பொருள். ஆதலால் குரு பிரம்மா விஷ்ணு சிவன் என்கின்ற முதலானோர்களுக்கு சமமாக கருதப்படுகிறார். அது மட்டுமில்லாமல் ஒழுக்கத்தை மாணவர்களுக்கு சொல்லிக் கொடுப்பதால் அவர் பிரம்மாவாக கருதப்படுகிறார். மாணவர்களிடம் உள்ள நல்ல பழக்கங்கள் பாதுகாப்பதால் அவர் விஷ்ணுவாக கருதப்படுகிறார். மாணவர்களிடம் உள்ள தீய குணங்களை அழிப்பதால் அவர் சிவனாக கருதப்படுகிறார். இந்த மூன்று பணிகளையும் செய்வதால் அவர் மும்மூர்த்திகளுக்கு சமமாக போற்றப்படுகிறார். அப்படிப்பட்ட குரு பகவான் தற்போது உச்சம் பெறுகிறார். இதன் காரணமாக மேசராசனையர்களான உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் எல்லாம் பொதுவாகவே கிடைக்க இருக்கு என்று பார்க்கும்போது மேசராசனையர்களுக்கு குரு பகவானுடைய இந்த அதிசார உச்ச பெயர்ச்சி பலன் நிகழக்கூடிய இத்தருணங்கள்ல பணபலம், மண்வளம், ஆள்பலம் தரக்கூடிய அளவிற்கு குரு பகவான் தற்போது அதிசாரமாக உச்சம் அடைந்து சஞ்சரிக்க இருக்கார். இதன் காரணமாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் மேசராசனையர்களுக்கு தற்போது கிடைக்க இருக்கு என்று பார்க்கும்போது குரு பகவானை பொறுத்த வரைக்கும் அவர் ஒரு பொறுமையான நபர், சாந்த ஸ்வரூபமாக இருக்கக்கூடியவர். யார் எது செய்தாலும் கோபம் என்பது அவ்வளவு சீக்கிரம் இவர்களுக்கு வராது. அதே போல குரு தெய்வ நம்பிக்கை இவர்களுக்கு நிறைய இருக்கும். மதிப்பு, மரியாதையும், கடமை, கண்ணியம், ஒழுக்கம், கட்டுப்பாடு இது எல்லாம் நிறைந்திருக்கும். அதே போல பக்தி, பண்பாடு எல்லாம் நிறைந்திருக்கக்கூடிய ஒரு நபராக தான் குரு பகவான் உச்சம் பெறும்போது மேசராசினியர்களுடைய பண்பாக இருக்கும். இது எல்லாம் எதனால் என்று பார்க்கும்போது குரு உச்சம் பெறுகிறார். எங்கு உச்சம் பெறுகிறார் என்று பார்க்கும்போது கடகராசியில் குரு உச்சம் பெறுகிறார். லக்னாதிபதியாக இருந்தால் சிறப்பு, இல்லை என்றாலும் கூட எந்த லக்னமாக இருந்தாலும் கூட உங்களுடைய ராசிக்கு 2, 5, 9, 11 ஆகிய இடங்களுக்கு அதிபதியாக இருப்பது பல நன்மைகளை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்குங்க. குரு பகவான் கடகராசியில் உச்சம் பெறுவதன் காரணமாக மேசராசினியர்களான உங்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்படும் என்று பார்க்கும்போது உங்களுக்கு பெரும் பணம் கைகள் புரளுங்க. எவ்வளவு நாட்களாக ஏதோ ஒரு வேலை செய்கிறோம், எதற்காக அதற்கான ஊதியம் கிடைக்கிறது என்று குடும்ப வழிநடத்தி கொண்டிருந்த உங்களுக்கு இந்த குருவினுடைய உச்சத்திற்கு பிறகு ஏதாவது ஒரு வகையில் உங்களுடைய கைகள்ல பணப்புழக்கம் என்பது இருந்து கொண்டே தாங்க இருக்கும். அது மட்டும் இல்லாம உங்களுக்கு வர வேண்டிய பணம் எவ்வளவோ வருடங்களாக வராமல் இருந்து வந்த பணம் கூட தற்போது உங்களுக்கு தேடி வந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணம் என்று தாங்க சொல்ல வேண்டும். அவர்களே உங்களை தேடி வந்து அந்த பணத்தை கொடுக்க இருக்காங்க. தொழில் மற்றும் வியாபாரத்தில் கூட நல்ல ஒரு லாபம் கிடைக்க இருக்குதுங்க. இதன் காரணமாக குடும்பத்தார்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்து அவர்களை மகிழ்ச்சி ஆழ்த்தக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த குரு பகவானுடைய உச்ச மேச ராசினியர்களுக்கு அமைய இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம இவ்வளவு நாட்களாக வாடகை வீட்டிலேயே பிறந்து வாழ்ந்து வந்த உங்களுக்கு இனி சொந்தமாக இடம் வாங்குவது, நிலம் வாங்குவது அல்லது ஏற்கனவே கட்டிய வீட்டை பழுது பார்த்து குடியேறுவது இது மாதிரியான பல முன்னேற்றங்கள் உங்களுக்கு ஏற்பட இருக்கு. ஒருவேளை இவற்றில் கடன் வாங்கிதான் இந்த வேலைகளை செய்ய வேண்டும் என்று இருந்தாலும் கூட அதற்கான முயற்சிகளை மேற்கொண்டு உங்களுடைய நிலத்தையோ வீட்டிலையோ சரி செய்து கூடிய விரைவில் வாங்கி உங்களுடைய பெயருக்கு மாற்றம் செய்து உங்களுடைய சொந்த நிலமாகவோ இல்லது வீடாகவோ மாற்றிக்கொள்வதற்கான வாய்ப்புகள் அமைய இருக்குதுங்க. இது உங்களுடைய சிறு வயது கனவு என்று கூட சொல்லலாங்க. அப்படிப்பட்ட ஒரு கனவு ஆசை அனை நிறைவேறக்கூடிய ஒரு தருணம் என்று தாங்க சொல்ல வேண்டும். பணம் இருந்தால் உறவுகள் இருக்க மாட்டார்கள், உறவுகள் இருந்தால் பணம் இருக்காது என்ற நிலை போகி பணம், புகழ், உறவுகள் அனைத்தும் நிறைந்திருக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த குருவினுடைய உச்ச பெயர்ச்சி, அதாவது கடகராசியில் குரு சஞ்சரிக்க போகிற இத்தருணம் அமைய இருக்குதுங்க. அது மட்டுமில்லாம நண்பர்கள் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பாங்க. இவ்வளவு நாட்களாக ஏதோ நண்பர்கள் என்ற பெயரில் இருக்கிறோம் என்று உங்களுடன் இருந்தவர்கள் இந்த குரு பகவானுடைய உச்சத்திற்கு பிறகு உங்களுக்கு உற்று துணையாக இருப்பாங்கங்க. எல்லா விஷயத்திலும் அவர்கள் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பாங்க. அவர்களுடைய ஆலோசனைகள் அல்லது அவர்களுக்கு நீங்கள் சொல்லும் இடத்திற்கு எந்த ஒரு கேள்வியும் கேட்காமல் உங்களுடன் வருவது நல்ல ஒரு வழிகாட்டியாக அவர்கள் இருக்காங்க. இந்த நண்பர்கள் உங்களுக்கு பல முன்னேற்றங்கள் ஏற்படுத்தி கொடுக்க இருக்காங்கங்க. அதே போல நீங்கள் எவ்வளவு நாட்களாக வாழ்ந்த வாழ்க்கைக்கு இனிவரும் காலங்கள்ல வாழ போற வாழ்க்கைக்கும் ஒருத்தருக்கு நீங்க உபதேசம் செய்யக்கூடிய அளவிற்கு உங்களுடைய வாழ்க்கை தரம் அதிகரிக்க இருக்கு. ஒரு சிலர் ஆசிரியர்களாக மாறுவதற்கான வாய்ப்புகளும் இருக்குதுங்க. இவ்வளவு நாட்களாக அரசாங்க ஆசிரியர்கள், அதாவது அரசு பள்ளிகளிலோ அல்லது அரசு கல்லூரிகளிலோ ஆசிரியராக பணியாற்ற வேண்டும் என்ற விருப்பத்தில் உள்ள நீங்கள் அதற்கான தேர்வு எழுதிவிட்டு முடிவு கிடைக்காமல் காத்திருக்கும் உங்களுக்கு இந்த ஆசிரியர் பணி தேடி வந்து கிடைக்க இருக்குதுங்க. உங்களுக்கு நல்ல ஒரு வெற்றியும் அமையிருக்கு. ஒரு சிலருக்கு ஆன்மீக நாட்டம் தற்போது நடைபெற்று வருங்க. தசாபுக்திகளின் அடிப்படை உங்களுடைய முயற்சிகளுக்கு பல முன்னேற்றங்களை இப்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. அது மட்டும் இல்லாம இந்த கோவிலுக்கு செல்ல வேண்டும் என்று பல நாட்களாக அதற்காக ஆசைப்பட்டு வந்த உங்களுக்கு இப்போது அதற்கான வாய்ப்புகள் கிடைக்க இருக்கு. அதே போல மேசராசனையர்களான நீங்கள் நீதித்துறை, நிதித்துறை, அரசாங்க ரீதியான பல முன்னேற்றங்கள் உங்களுக்காக காத்திருக்குதுங்க. அதாவது தொழில் ரீதியாகவோ உத்தியோக ரீதியாகவோ வியாபார ரீதியாகவோ அரசாங்கத்தினுடைய ஆதரவையும் நிதி நிறுவனங்களுடைய ஒத்துழைப்பையும் நாடி இருந்த உங்களுக்கு எளிதில் இவர்களுடைய ஒத்துழைப்பு கிடைத்து உங்களுடைய முன்னேற்றத்திற்கான வழி பிறக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமையிருக்குதுங்க. அதே போல இந்த குரு பகவானுடைய உச்சத்திற்கு பிறகு பல வழிகள்ல புண்ணியங்களை சேர்க்க இருக்கீங்க. அதாவது இல்லாதவர்களுக்கு உங்களால் இயன்ற உதவிகள் செய்வது, அதாவது ஒரு சில மாணவர்களுக்கு கல்விக்கான உதவி செய்வது, அதே போல் உணவு இல்லாதவர்களுக்கு உணவளிப்பது என்பது மாதிரியான அவர்கள் கேட்ட கேட்காத பல உதவிகள் செய்து புண்ணியங்கள் நீங்கள் சேர்க்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த குரு பகவானுடைய உச்சம் அமைகிறது. இந்த செயல் உங்களுக்கு மட்டுமில்லாம உங்களுடைய குலத்தை தலைக்க வைக்கும் என்பதை கிரக நிலைகள் உறுதியளிக்குதுங்க. அது மட்டும் இல்லாம பூர்வீக சொத்து இவ்வளவு நாட்களாக எங்கு இருந்தது, முதலில் சொத்து என்பது இருக்கா இல்லையா என எதுவுமே தெரியாமல் இருந்து ஏதோ ஒரு இடத்தில் வாழ்ந்து வரும் உங்களுக்கு உங்களுடைய பூர்வீக சொத்து அல்லது பூர்வீக சொத்தின் காரணமாக கிடைத்த பணம், பொருள் ஆகியவை உங்களுக்கு தேடி வந்து உங்களுடைய கைகள் கிடைக்க இருக்குதுங்க. இவ்வளவு நாட்களாக பூர்வீக சொத்து சம்பந்தமான வழக்குகள் நீடித்தாலும் கூட அந்த வழக்குகள்ல யாருக்கு உண்மையா உரிமை இருக்கிறதோ அவர்களுக்கு நிச்சயம் இந்த குரு பகவான் உச்சத்தில் இருக்கக்கூடிய தருணத்துல எந்த ஒரு சந்தேகமுமே இல்லை உங்களுக்கு கூடிய விரைவில் கிடைக்க இருக்குதுங்க. இந்த தருணங்களை பொறுத்த வரைக்கும் எல்லா விதத்திலுமே உங்களுக்கு முன்னேற்றம் நிறைந்திருக்கு என்பதை கிரகநிலை உறுதியளிக்குது. குழந்தைகளை பொறுத்த வரைக்கும் ஏதோ ஒரு விதத்தில் குழந்தைகளால் பல இன்னல்களை சந்தித்து வந்த உங்களுக்கு இந்த குரு பகவானுடைய உச்சத்திற்கு பிறகு குழந்தைகளாலும் உங்களுக்கு புகழும் மரியாதை அந்தஸ்து உயர இருக்குதுங்க. அவர்களுடைய படிப்பின் காரணமாகவோ அல்லது வெளிநாடு சென்று வேலை பார்ப்பதன் நிமித்தமாகவோ நல்ல ஒரு முன்னேற்றத்தை இப்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. அது மட்டும் இல்லாம மற்றவர்களுக்கு மத்தியில் மரியாதையோடு நடப்பதன் காரணமாக யாருடைய பிள்ளை இவ்வளவு கண்ணியமாகவும் மரியாதையாகவும் நடந்து கொள்கிறார்கள் என்பதை வைத்தும் உங்களுக்கு பேரும் புகழும் கிடைக்க இருக்கு. தொழில் மற்றும் வியாபாரத்தில் இருப்பவர்களுக்கு நல்ல ஒரு லாபம் கிடைக்க இருக்குதுங்க. புதிய தொழில் அல்லது புதிய வியாபாரம் சம்பந்தமான முயற்சிகள் மேற்கொண்டு வரும் மேசராசனையர்களுக்கு இவ்வளவு நாட்களாக இந்த விஷயத்தில் ஏதோ ஒரு விதத்தில் தடங்களும் தாமதங்களும் ஏற்பட்டு வந்த நிலையில இனி காலங்கள்ல நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம். அப்படிப்பட்ட இந்த குரு பகவான் உச்சம் பெறக்கூடிய தருணங்கள்ல கிரக நிலைகள் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது வீட்டிற்கு அருகாமையுள்ள திருக்கோவிலுக்கு சென்று நெய் தீபம் ஏற்றி வைத்து வழிபடுங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.